ஹாய் ஃபிரண்ட்ஸ், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? மழையெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். எங்கள் ஊர் சைடு கொஞ்சம் மழை கம்மி தான். ஆனால் நிறைய பேர்த்துக்கு காய்ச்சலாக இருக்குது. உங்கள் ஊர் சைடு வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க. கொஞ்சம் கஷாயமெல்லாம் போட்டு குடிங்க. நாங்களும் பார்த்திங்கன்னா காய்ச்சலாக இருந்ததுனால கொஞ்சம் கஷாயமெல்லாம் போட்டு குடித்ததுனால இப்போ ஒரு பேராசிட்டமால் மாத்திரையும் போட்டு கொஞ்சம் கஷாயம் குடிச்சோம். ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா ஹாஸ்பிட்டலில் போய் பாருங்கள். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நிறையா பக்கம் காய்ச்சல் பரவிட்டு இருக்குது. பார்த்திங்கன்னா கொஞ்சம் நான் ஊருக்கு போயிட்டு ட்ராவல் பண்ணிட்டு வந்தேன். எங்கள் ஊர் சேலத்துக்கு போயிட்டு இருந்தேன். போயிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ட்ராவல் பண்ணிட்டு வந்ததுனால கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா என்னோடய நைட்டி கலெக்ஷன்ஸுன்னு பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக போயிட்டுருக்கு. பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக வர கஸ்டமர், லோக்கல் கஸ்டமரே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போவாங்க. அப்படி பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு இருக்கேன். பக்கத்தில் இருக்கிறவங்களே வந்து நிறையா வந்து வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்கள வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ் நான் அப்டேட் பண்ணியிருக்கிறேன். நம்மளோடது நம்மளுக்கு யார் நம்ம வந்து ஆன்லைன் கொடுத்துட்ருக்குறோம். பார்த்திங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்குறேன். யார் வேணாலும் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன ஸ்டைல் வேணும்னா அந்த ஸ்டைல் வந்து நீங்கள் இது பண்ணி விடுங்க. நம்ம பார்த்திங்கன்னா ஒரு 4-5 டைப்பில் கொடுத்துட்ருக்கோம். ஃப்ராக் மாடல், அப்புறம் ரெகுலர் டைப்பு எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். நம்ம கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப குவாலிட்டி மெயினாக வந்து நம்ம குவாலிட்டி ஸ்டாண்டர்ட் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்குறோம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா 3 வருஷம் 4 வருஷம் கூட யூஸ் பண்ண கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க. பார்த்திங்கன்னா அவங்க அவ்வளோ சூப்பராக இருக்குமா அப்படின்வாங்க. பார்த்திங்கன்னா அவங்க ரெகுலர் ஆகிட்டாங்க. எனக்கு அந்த கஸ்டமர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நைட்டி தான் அப்படின்ற மாதிரி ஆகிருக்கிறாங்க. வெளியில் வந்து பார்த்திங்கன்னா கடையிலே ஸ்டோர்லேயே போனாலும் இல்லைங்க, எங்களுக்கு எங்கள் லோக்கலில் வந்துட்டு எங்கள் ஏரியாவில் வந்து சூப்பராக இருக்குங்க, நாங்கள் அங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம பண்ணுற ஸ்டிச்சிங் மெத்தடிலேருந்து எல்லாமே வந்து பார்த்து பார்த்து பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ரொம்ப சூப்பரான குவாலிட்டி, ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே கொடுத்துட்ருக்கு. என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
இது நல்லா இருக்கு. இதெல்லாம் இங்க பாருங்க, நான் எடுத்ததே தான் எக்ஸல்.
அவங்களுக்கு தேவையான ஸ்டைல்ஸை வந்து அவங்க பார்த்துட்ருக்குறாங்க. கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே நான் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 100 நைட்டி வரைக்கும் அவங்க முன்னாடி தூக்கி போட்டுட்டேன்.
அதோட இது கொஞ்சம் லைட் கலர்.
அந்த அவ்வளோ நைட்டியுமே வந்து உழைச்சி எல்லாம் பார்த்துட்ருக்காங்க.
இந்த பக்கம் வாங்க, பல்வேறு
அவங்க குழந்தையும் பார்த்து வந்து சரி பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் பார்த்துட்ருக்குறாங்க. மொத்தம் ஒரு 3 பேர் வந்திருந்தாங்க. 3 பேருமே வந்து அவங்களுக்கு தேவையான கலெக்ஷன்ஸ் செம்ம சூப்பராக பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
இந்த கலர் நல்லா
இவங்க எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணது எல்லாமே ஃப்ராக் மாடல்ஸு.
இது டபுள் எக்ஸ்எல்.
கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்டிப்புளாக கொடுத்துட்ருக்கனால ஒரே கலர் சிங்கிள் கலர் கொடுக்குறது கிடையாது.
எக்ஸ்எல். இது
அதனால் எல்லாத்தையுமே நான் பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே ரெண்டாவது இவங்க பார்த்து செலக்ட் பண்ண பிறகு நான் வந்து பார்த்திங்கன்னா மடித்து வச்சிட்டேன்.
இதெல்லாம் நார்மல் நைட்டி.
ஏன்னா பக்கத்தில் இருக்க லோக்கலில் இருக்கிறதுனால அவங்க நைட்டிலே வந்துட்டாங்க.
ஆமா.
அவங்க வேர் பண்ணியிருக்க நைட்டி வந்து பார்த்திங்கன்னா 2 பேர் பார்த்திங்கன்னா என்னோடய நைட்டியை தான் வேர் பண்ணியிருக்கிறாங்க. அந்த நைட்டிலே அவங்க வந்துட்டு திரும்ப வேணுங்க்கா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஃப்ராகாக்கா?
ஏன்னா இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சுடிதார் மாடல் வந்துட்டு மேலே ஒரு துப்பட்டா ஒரு ஃபேண்ட்டும் போட்டு போனால் வந்து பார்த்திங்கன்னா 2 in 1 use பண்ணிக்கலாம்.
பிளாக்.
அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டைல்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப செலக்ட் பண்ணி எடுக்கிறாங்க.
இது பாரு, நம்ம கலருக்கு அப்படியே கொஞ்சம்
பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். நைட்டி வந்து பார்த்திங்கன்னா நைட்டி மாதிரியே இருக்காது, சுடிதார் மாதிரியே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா சுடிதார் டைப்லேயே இருக்கும்.
கீழே அதெல்லாம் இருக்காங்க.
அதனால் கலெக்ஷன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும் நம்மளோட கலெக்ஷன்ஸ் வந்துட்டு.
ஃபஸ்ட்டே கீழே இருந்துச்சு.
100 பீஸ் வேணும்னாலும் 100 பீஸ் 100 வெரைட்டிஸ் தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். எல்லா சைஸுமே அவைலபிலிட்டி இருக்குது. L to XXL வரைக்கும் வந்துட்டு ரெகுலராக பண்ணி கொடுத்துட்ருக்கு. இன்கேஸாக 4XL 5XL வேணும் அப்படின்னா அதோட ப்ரைஸ் வந்து தனி வந்துட்டு.
இதுக்கா? கலர் வேற.
அதே மாதிரி XXXL வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைட்டாக வேணும்னு கேட்குறவங்களுக்கு அதோட ப்ரைஸ் வந்து நம்ம தனி ரேட்டு கொடுத்துட்ருக்கு.
அது
பார்த்திங்கன்னா 5 பீசஸ் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்க அப்படின்னா ஷிப்பிங் சார்ஜஸ் ஃப்ரீ வந்துட்டு. பிலோ 5 பீசஸ் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்க, 5 பீசஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு ப்ராஃபிட் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும் வந்து பார்த்திங்கன்னா 450 ரேஞ்சஸ் வந்து நீங்கள் ஸ்டோரில் பர்ச்சேஸ் பண்ணுற ஃப்ராக் மாடல் வந்து நம்ம
இது கலர் நல்லா இருக்கு. ரெண்டு ஒரே
அப்படியே இதா இருக்கு.
அந்த பிளாக் வேண்டாமா உனக்கு?
320க்கு தான் இப்போதைக்கு ரேட்டு கொடுத்துட்ருக்கோம்.
அந்த கலர் செட் ஆகாது.
பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் வந்து சூப்பராக இருக்குங்க ப்ரைஸ்.
கலர் துணி
லைட் கலர்ஸ் எடு.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டி தாங்க, நான் ஆல்ரெடி சொல்லிகிட்டு இருக்கிறது நம்மளோட குவாலிட்டி தான் வந்துட்டு.
உன்னோட ஃபேஸ்க்கு வந்து லைட் கலர்ஸ் தான் நல்லாயிருக்கும். ஆனால் கேட்டால் அழுக்கு மெயின்டைன் பண்ண முடியாதுன்னுவ.
ஒன்ஸ் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா வெளியில் வந்து நீங்கள் வந்து நைட்டிக்கு வந்து
இந்த மாதிரி கலர்
அழுக்கெல்லாம்
இல்லை ஃபேஸ்க்கு ஏற்றாப்புல நைட்டி செட் பண்ணணும்னு வச்சுக்கோ, எப்போ சூப்பராக இருக்கும்.
போக தோணவே தோணாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும் நம்மளோட கலெக்ஷன்ஸ் வந்துட்டு. பார்த்திங்கன்னா சுடிதாரும் நம்ம போட்டுட்ருக்குறோம். நான் சுடிதார் வந்து நான் அளவாக தான்
இது நார்மல்
இப்போ வந்து அந்த கலர்ஸ் நல்லாயிருக்கும்.
வெளியில் வாங்கி கொடுத்துட்ருக்குறேன்.
பட் இது வந்து ஃப்ராக்.
அதுவும் வந்து நான் குவாலிட்டி ஸ்டாண்டர்ட் மெயின்டைன் பண்ணி தான் வாங்கி கொடுத்துட்ருக்குறேன்.
இல்லை, அது ஃப்ராக் நைட்டி எனக்கு
ஆனால் ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மந்த்லி மந்த்லி வந்து பார்த்திங்கன்னா நிறைய நைட்டிஸ் வந்து கொடுத்துட்ருக்குறோம். ஸ்டோருக்கு ரீட்டைல் ஹோல்சேல் ரெண்டுமே கொடுத்துட்ருக்கனால நம்மளுக்கு கஸ்டமர் வந்து ரெகுலராக கேட்டுக்கிட்டே இருப்பாங்க.
இந்த மாதிரி.
இப்போ ட்ரெண்ட் எல்லாமே ஃப்ராக் மாடல்ஸ் தான். நீங்கள் அப்படியே ஏதோ நீங்கள் இப்போ என்னோடது எடுத்து போட்டிருக்கீங்களா? இப்போ நிறைய பேர் இதே மாதிரி கேட்குறாங்க. ஃப்ராக் மாடல்ஸ் தான்.
அதனாலதாக்கா கலெக்ஷன் எடுத்துட்டு வந்துருக்காங்க.
சுடிதார் மாதிரியே தானே இருக்குது.
சுடிதார் மாதிரியே தான் இருக்கு.
அமுக்கா இது
ஃப்ரண்ட்ல காமி.
அவங்க பார்த்துட்டு இருக்க அத்தனை கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்துட்டு எடுத்துகிட்டு செக் பண்ணி செக் பண்ணி எந்த கலெக்ஷன் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே வந்து டிஸ்கஸும்
அந்த கலர் எனக்கு நல்லா இருக்கு.
அக்காவுக்கு தான் வேலை வைக்கிறப்ப.
பண்ணிகிட்ருக்காங்க. இந்த கலர் நல்லாயிருக்குமோ அந்த கலர் நல்லாயிருக்கும், இது சரி பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு
பரவாயில்ல, நான் மடிச்சுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. செலக்ட் பண்ணுங்க.
இந்த கலர்
ஏக்கா நான் மடித்து களைச்சி போடுறோமே பரவாயில்லையே அப்படின்னு. பரவாயில்லைங்க, நீங்கள் வந்து என்னோடய கஸ்டமர் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நான் மடித்து
கலர் நல்லா இருக்குண்ணே.
அதுவும் இது ஒரே மாதிரி
லைட்
வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே
டிசைனு.
கலர்ல இருக்குல்ல.
ஹாயாக கூலாக வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்மளோட கஸ்டமருக்காக வந்து நம்ம கொடுத்துட்ருக்குறோம்.
இல்லை, அது வந்து லைட்டு, இது டார்க்கு, ஆப்போசிட் காம்பினேஷன்ஸு. இல்லை, நீங்கள் போட்டிருக்கிறது அழகாக தான் இருக்குது ஃப்ராக் மாடல்.
இந்த லைட் கலர்ல இருந்தது கொஞ்சம் நல்லா இருக்குக்கா பாக்குறதுக்கு.
சேம் ஃபுல்லாவே ஒரே மாதிரி,
ம்.
ஃபுல்லாவே ஒரே மாதிரி
இந்த கலர் நல்லா தான் இருக்கு.
தெரியுதா? ஃபுல்லாவே ஒரே மாதிரி தான் இருக்கு.
XL ஃபுல்லாவே ஒரே மாதிரி இருக்கும். இது நல்லாவே பளிச்சு கொடுத்துருக்கும். சுடிதார் மாதிரி.
வேற
இந்த மாதிரி டிஃப்ரெண்டான கலர்ல எடுக்க வேண்டியது தானே, ஒரே மாதிரி கலர்லயே எடுக்கிறேன்.
இது
அவங்க கலருக்கு ஏற்றாப்புல இப்போ எடுத்துருக்குறாங்க. இருந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா எடுத்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. சரி ஓகே பார்க்கட்டும், பார்க்கலாம், அப்படியே வாங்க.
இந்த மாதிரி இருக்குல்ல சுடிதார்.
முடிச்சு வச்சு முடிச்சு வச்சு
அந்த கலர் வெந்தய கலர் சூப்பராக இருக்கு பாரு, நல்லா இருக்கு. உன்னோட ஃபேஸ்க்கு ஓகே.
சுடிதார் மாதிரி இல்லை, பட்டனே இல்லை.
என்ன சைஸ்?
இல்லை ட்ரிபிள் எக்ஸ்எல்.
என்ன சைஸ்? உனக்கு எல்லாம் ட்ரிபிள் எக்ஸ்எல்லே தான் அமையுதா?
அதுக்கு நான் முன்னாடியே வந்து எடுத்திருந்திருக்கணும். அன்னைக்கு எடுத்தப்பயே கொண்டு வந்து மாத்தி எடுத்திருந்திருக்கணும்.
இது நல்லா இருக்கு. ஆனா ட்ரிபிள் எக்ஸ்எல். ஆனா எனக்கு எடுக்கலாம். ஆனா இப்பதான் மூணு எடுத்துட்டு
எடுத்துக்கலாம்.
நீங்க தான் கரெக்டா வசூல்
இது நல்லா இருக்கு.
மூணு எடுத்து வச்சுட்டேக்கா மொத்தமாவே.
அது வந்து கச கசன்னு இருக்கு முன்னாடி அந்த ஃபுல்லாவே. இது ஃப்ரண்ட்ல மட்டும்தான் இருக்கு. நான் கையில வரல இது, அதனாலதான் வச்சுட்டேன்.
இது வந்து அங்க வந்தது இங்க ஃப்ரண்ட்ல, இது வந்து இங்க வந்ததை இங்க வச்சுட்டாங்க.
அக்கா, இது அவ்வளோக்கா தெரிஞ்சுக்காதேக்கா.
இங்க இருந்ததை இங்க வச்சுட்டாங்க.
சூப்பர்.
மாத்தி வச்சுட்டாங்க.
ஏனக்கா
நான் இப்ப எல்லாம் பார்த்தேன்.
இதா இது எனக்கு
இந்த மாதிரி கௌசிக்கிட்ட இருக்குதானக்கா? இது இருக்குதானே?
இது எப்படி?
உனக்கு அது மேட்ச் ஆகல. டார்க், ரொம்ப டார்க் கலர்.
நீ இந்த பக்கம் போ.
உன்னோட ஃபேஸ்க்கு வந்து டார்க் கலர் மேட்ச் ஆகாதும்மா.
இது கூட நல்லாதான் இருக்கு.
இதே எடுத்துக்கலாம்க்கா.
இந்த கிரீன் கூட நல்லாதான் இருக்கு.
அதை எடுக்கலாம், இது எடுக்கலாம். இதெல்லாம் நார்மல் நைட்.
இதே சுடிதார் மாதிரி தான் இருக்கு.
நார்மல்.
சுடிதார் மாதிரி
பார்த்திங்கன்னா இப்போதைக்கு ட்ரெண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ராக் மாடல், எம்ப்ராய்டரி மாடல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பட்டன் டைப்பு, ஜிப்பு டைப்பு, எல்லா டைப்லையுமே வந்து பார்த்திங்கன்னா யாராவது வந்து பார்த்திங்கன்னா காலர் டைப் வேணும்னா வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்
பட்டன் வச்ச மாதிரி வருது.
இது பாரு,
வந்துட்டு. ஏன்னா சம்மர் டயத்தில் வந்து காலர் வந்து கொஞ்சம் யூஸ் பண்ண முடியாதனால வந்து
இல்லை, அவ ஃபேஸ்க்கு ஓகே.
உங்க ஃபேஸ்க்கு நல்லா இருக்குக்கா.
பார்த்திங்கன்னா காலர் வந்து நிறைய பேர் அவாய்ட் பண்ணிடுறாங்க.
இது பட்டன் வச்சு
அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு ட்ரெண்டிங்காக இருக்கிற மாதிரி நம்ம ஸ்டைல்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்குறோம்.
என்ன சைஸ்?
இந்த இதை எல்லோலாம் பாருங்களேன், அப்படியே சுடிதார் அப்படியே சேம் சைடில்
எக்ஸல்
சுடிதார் மாதிரி இருக்கா எப்படி?
வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பிரிண்ட்டு
சுடிதார் மாதிரி தான் இருக்கு.
சுடிதார் மாதிரி தான் இருக்கு.
போட்டு ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா.
சைட்ல டிசைன் பாருங்க.
பிரிக்க வேண்டிய இடத்துல
நெக்கு கூட பாரு, சூப்பரா இருக்கு. கீழே பாக்கழுத்து நெக்கு மாதிரி.
பாக்கழுத்து பேக் சைட்ல
எல்லாத்துக்கும் அப்படிதான் இருக்குது.
எல்லாத்துக்கும் அப்படிதான் இருக்கா? என்ன சொல்ற?
இல்லை,
எல்லா நைட்டிக்கும் ஒவ்வொரு மாதிரி தான் இருக்குங்க.
ஒவ்வொரு சில நைட்டி வந்து மாடல் மாறும்.
எனக்கு பாக்கழுத்து. நான் இப்ப போட்டிருக்கிறது பாக்க
இதை எடுத்துக்கலாம்னா இதை எடுத்துக்கலாம்.
இது நல்லா இருக்கா?
எனக்கு இது பிடிச்சிருக்கு.
இந்த அக்கா நைட்டி மாதிரியே இருக்கு திடீர்னு பார்த்தா.
அது டார்க்கு, இது லைட்டு.
என்னோடது டார்க்.
இல்ல இந்த இது அவங்களுக்கு அங்க இருக்கு பாருங்க, அந்த மாதிரி
நாங்க ஒரே மாதிரி போட்டுக்கிறோம்.
டிசைன் வேற வேற.
நானும் அக்கா. இது நல்லா இருக்கு சுடிதார் மாதிரி. இதை விட ஏமுக்கா, இதை விட இது சுடிதார் மாதிரி நல்லா இருக்குல்ல.
இப்படியே வந்து அவங்களுக்கு தேவையான கலர் வந்து ஒரு வழியாக வந்து கலெக்ஷன் பண்ணி பார்த்துட்டாங்க,
இது
ஆமா.
செலக்ட் பண்ணி வச்சுருக்குறாங்க. ஆளுக்கு வந்து பார்த்திங்கன்னா
செலக்ட் பண்ணியாச்சா?
உனக்கு கலர் நல்லா இருக்கு.
3-4 பீசஸ் வந்து அப்படியே செலக்ட் பண்ணிட்டாங்க.
ம், செலக்ட் பண்ணியாச்சா?
இந்த அவங்களுக்கு அவங்க செலக்ட் பண்ணதான் ரொம்ப டைம் எடுப்பாங்க.
அது என்ன சைஸு?
XXL.
இதுவும் ட்ரிபிள் எக்ஸ்எல். இது வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல். XL. குடிக்க வேண்டாம்.
நீங்க அதை எடுக்கணுமா?
நான் மூணு எடுத்துட்டேன்.
வயிறு பார்க்குறேன்.
பொங்கலுக்கு வர்றதுதான் எடுக்கணும்.
உங்களுக்கு நீ கொண்டு வருவீங்களாக்கா?
ம். நான் அப்புறம்
இல்லையா அப்போ?
பொங்கலுக்கு வர்றதுல தான் எடுக்கணும். அதனாலதான் நாங்க அமௌண்ட் ரெடி பண்ணிட்டோம்னா அக்கா நாளைக்கு 300 ரூவா தரேன்க்கா.
நீங்க சுடிதார் மாதிரி.
வார வாரம் ஒவ்வொரு நைட்டி பண்ணிக்கலாம்.
இந்த நைட்டி நல்லா தான் இருக்கும். இருக்குது, அடுத்த டைம் வரப்ப.
வேற அதுல வேற எதுனா கலர் இருக்காங்க?
நார்மல் நைட்டி
இல்ல காரணம் அது
இன்னும் எல்லா கலரும்
பார்த்திங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெரட்டி பெரட்டி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க.
நல்லா பிரிக்கணும்.
அவங்களோட என்ன கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கோ அத்தனை கலெக்ஷன்ஸ் பார்த்தா இந்த கலர் நல்லாயிருக்குமா, அந்த கலர் நல்லாருக்குமா, நம்ம ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம வெரைட்டிஸ் கொடுத்துட்ருக்கனால பொறுமையாக வந்து பார்த்துட்ருக்குறாங்க.
நல்லா பளிச்சுன்னு அக்கா மாதிரி இருக்கு. வெயிட்டா இருக்கு. நம்மளுக்கு செட் ஆகாது.
நல்லா கலருமே.
இது நல்லா இருக்கு.
அந்த கலர் யார் வேணாலும் போடலாம். அவங்களும் போடலாம், நானும் போடலாம். செம்மையாக இருக்கும் அந்த கலர்ஸ்.
அவங்களுக்கு
நீங்களும் போடலாம் தான்.
நல்லாயிருக்கும் அந்த கலர் வந்து சிந்தாமணி ப்ளூ வந்துட்டு.
சிந்தாமணி கலருங்களா அது?
அது ஒரு மாதிரி ப்ளூ, பீகாக் ப்ளூ, பீகாக் கிட்டத்தட்ட சிந்தாமணி ப்ளூ இல்லாமல் பீகாக் ப்ளூ இல்லாமல் சென்ட்ரு சென்ட்ரு.
சென்டர்
ரொம்ப டார்க் ஸ்கை ப்ளூ எல்லாம் கொஞ்சம் இதா.
ஆமாம்,
அது XXL தான். XXL கூட கிடையாது, XXL.
எனக்கு நல்லா சுடிதார் மாதிரி இருக்குது, கையில போட்டாங்க.
டிசைனும் சுடிதார் மாதிரி தானே இருக்கு.
இடையில வந்துட்டு தூக்கிடுறாங்க.
இது இடையில வரும்போது இருந்துச்சுன்னா
நீங்க இருக்கீங்களா?
செலக்ட் பண்ணியாச்சா பண்ணி? ஓகே
நான் அப்படியே இது பண்ணிக்கிறேன், மடிச்சு வச்சு.
ஓகே, சரி, நான் மடித்து வச்சுக்கிறேன்.
அவங்க செலக்ட் பண்ணி வச்சுட்டாங்க. லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே திரும்ப வந்து மடித்து வச்சிட்ருக்கிறேன்.
அந்த ஆரஞ்சு செம்மையாக இருக்குது பாருங்க. இந்த கலரெல்லாம் பொன்னி உனக்கு செம்மையாக இருக்கும்.
பார்த்திங்கன்னா செலக்ட் பண்ண ஸ்டைல்ஸ் ஆளுக்கு 2 3 2 இப்படி எடுத்துருக்குறாங்க. செலக்ட் பண்ணி தனித்தனியாக வச்சிட்டாங்க அவங்களோட ஸ்டைல்
அம்முக்காவும் நானும் எல்லாம் எடுத்ததுன்னா கை ஒரு
போட்டுட்டு வந்தா
கலெக்ஷன்ஸ் வந்துட்டு.
சென்டர் ஒரு கீழே கீழே ஃபுல்லாக இருக்கும்.
செரங்காடே திரும்பி பார்த்துரும்.
நீ போட்டுட்டு வந்தா பார்ப்போம்.
அததான் சொல்றேன்.
ட்ரெஸ் போட்டால் திரும்பி பார்க்கணும், அதான் லுக்கு.
வளைச்சி போட்ட அத்தனை ஸ்டைலுமே வந்து திரும்ப வந்து நம்ம பார்த்திங்கன்னா நீட்டாக வந்து திரும்ப ரெகுலர் கஸ்டமர்ஸ்க்கு வந்து திரும்ப வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்ப்பாங்க.
சரியா? இது என்ன இப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தோணவே கூடாது. நம்மளோட ட்ரெண்டே ஃப்ராக்
அதனால் வந்து
சார் போய் போட்டு போட்டு போறேன்.
மாடல்னால
இதில் வந்து நம்ம டெக்ஸ்டைலில் வந்து
பாக்கலாம்.
முக்கால்வாசி ட்ரெண்டு வந்து ஃப்ராக் மாடல் நைட்டி மாதிரி இருக்கிறதுனால தான்
பார்த்திங்கன்னா கோபமே படக்கூடாது. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா எத்தனை களைச்சி
சரங்காட்டுல
வந்து
போட்டாலும் நம்ம நீட்டாக
அங்க பாரு,
சும்மாவே பின்னாடி விட்டு முன்னாடி பார்த்து பேசுவாங்க.
மடித்து வைக்கிறத நம்மளோட வேலையை வந்துட்டு
அங்க பாரு, தனியா அது மட்டும் செப்பரேட்டா
எல்லா ஊர்லேயுமே இருக்க தான் செய்யுது.
என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்குறேன்.
சரியா? ட்ரெஸ் நல்லா பண்ணால் எல்லா ஊர்லேயுமே முன்னாடி விட்டு பின்னாடி
நைட்டி வேணுங்கிறவங்க கீழே
இது எனக்கு நல்லா
பேச தான் செய்வாங்க.
என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க.
கலர் உண்மையாவே நல்லா இருக்கும்.
எனக்கு
உனக்கு டார்க் கலர்ல போடணும்.
எனக்கு இந்த மாதிரி கொஞ்சம் மாடல் மாடலா போட்டோம்.
அடுத்த.